நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. விளக்கம்: அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும். இல்லையேல் அது எலும்பைத் தோல் போர்த்திய வெறும் உடலேயாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். முதல்வரின் ராஜினாமா நாடகம் பாஜகவிடம் எடுபடவில்லை. ராஜினாமா செய்தால் அவர் சிறை செல்வது உறுதி. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. அரசு பணிக்கான வயது தளர்வு தொடர்பான வழக்கு துணைநிலை ஆளுநருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. பணி நீக்கப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். சட்டமன்றத்தில் அறிவித்தபடி பணி வழங்க வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் ரங்கசாமியின் ராஜினாமா நாடகம் துணைநிலை ஆளுநரிடம் எடுபடாது. தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறினால் ரங்கசாமி சிறை செல்வது உறுதி என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி.
புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். புதுச்சேரியில் சுகாதாரத்துறை இயக்குநர் நியமனம் தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் துணைநிலை ஆளுநருக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. எங்களது காங்கிரஸ் ஆட்சியின் பொழுது ஆளுநராக இருந்த கிரண்பேடி தன்னிச்சையாக செயல்பட்ட போது நாங்கள் போராடினோம். அதை அப்போது எதிர்க்கட்சி தலைவரான ரங்கசாமி ரசித்தார். தற்பொழுது முதல்வரான ரங்கசாமிக்கு அதே நிலை வந்துள்ளது. காங்கிரஸில் இருந்து பாஜக சென்ற எட்டப்பர் ஆளுநரை சந்தித்து முதல்வர் ரங்கசாமி ராஜினாமா செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அதற்கு நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள், அவர் ராஜினாமா செய்தால் அடுத்த முதலமைச்சர் நீங்கள்தான் என கூறியவுடன் அந்த எட்டப்பர் துணைநிலை ஆளுநர் காலில் விழுந்து நன்றி தெரிவித்து திரும்பியுள்ளார். சுகாதாரத்துறை இயக்குநர் நியமனம் முதல்வருக்கு ஒரு பிரச்சனை அல்ல. ஆறு மதுபான தொழிற்சாலைக்கு ரூபாய் தொண்ணூறு கோடி கைமாறியது. நூறு மதுபான கடைகள் திறக்க முடிவெடுத்தனர். இது தொடர்பான கோப்புகள் ஆளுநரிடம் சென்றன. இதனை ஆளுநர் நிறுத்தி வைத்துள்ளார். இதனால் ராஜினாமா செய்ய போவதாக ஆளுநரை மிரட்டும் வேலையை ரங்கசாமி ஆரம்பித்தார். அது பிசுபிசுத்து போய்விட்டது. ராஜினாமா செய்ய போவதாக கூறிய ரங்கசாமி இப்பொழுது துணைநிலை ஆளுநரிடம் சரண்டர் ஆகிவிட்டார். ஆளுநரை எதிர்த்து எங்களது ஆட்சியை நாங்கள் ராஜினாமா செய்தோம். ஆனால் தற்பொழுது பாஜக என்ஆர் காங்கிரஸ் நாடகமாடி மக்களை ஏமாற்றுகின்றனர். அது மக்களிடம் எடுபடாது. ஒரு நிமிடம் கூட முதல்வர் நாற்காலியை ரங்கசாமி விடமாட்டார். முதலமைச்சர் நாற்காலிக்காக எது வேண்டுமானாலும் செய்வார். ஆனால் இவரது மிரட்டல் எல்லாம் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் செல்லாது. திரைப்படத்தில் ரஜினி சொல்வது போல புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணியில் முதலமைச்சர் ரங்கசாமி தான் மாப்பிள்ளை. ஆனால் போடுகின்ற சட்டை பாஜகவினுடையது. இவர் டம்மி முதலமைச்சர். மாநில அந்தஸ்தை முதல்வர் ரங்கசாமியால் வாங்க முடியாது. மத்திய அரசு தராது. முதலமைச்சர் ரங்கசாமி ராஜினாமா செய்தால் அவர் ஜெயிலில் இருப்பார். பாஜக அவரை சிறையில் தள்ளும் என தெரிவித்தார்.
முதலமைச்சர் அவர்கள் பல காரணங்களுக்காக, செவ்வேல் ஒரு பிரச்சனை கிடையாது அவருக்கு. ஆறு மதுபான தொழிற்சாலைகளுக்கு தொண்ணூறு கோடி ரூபாய் கைமாறியுள்ளது. அந்த கோப்பு துணைநிலை ஆளுநர் அலுவலகத்திலே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நூறு பிராந்தி கடைகள் திறப்பதற்கு முதலமைச்சர் அனுப்பிய கோப்பு துணைநிலை ஆளுநரிடம் இருக்கிறது. இது போன்ற லஞ்சம் வாங்குகின்ற அந்த கோப்புகளை துணைநிலை ஆளுநர் நிறுத்தி வைத்திருக்கிறார். இப்படி துணைநிலை ஆளுநரை ராஜினாமா செய்ய போகிறேன் என்ற நாடகத்தை ஆடி திரு ரங்கசாமி அவர்கள் மிரட்டும் வேலையை ஆரம்பித்தார். அது பிசு பிசுத்து போய்விட்டது.
இந்த பாரதிய ஜனதாவோ என்ஆர் காங்கிரஸோ நாடகம் ஆடுகிறார்கள். புதுச்சேரி மாநில மக்களை ஏமாளிகள் என்று நினைத்துக் கொண்டு வேஷம் போடுகிறார்கள். ஆனால் இது மக்கள் மத்தியில் எடுபடாது. ஒரு நிமிடம் கூட முதலமைச்சர் ரங்கசாமி முதலமைச்சர் நாற்காலியை விடமாட்டார்.
அரசு பணிக்கு வயது தளர்வு வழக்கில் இரண்டு வாரத்திற்குள் கவர்னர் முடிவெடுக்க சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு துறைகளில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நேரடி நியமனங்கள் செய்யப்படவில்லை. என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு துணை தாசில்தார், பார்மசிஸ்ட், ஹெல்த் அசிஸ்டன்ட், விஏஓ, கிராம உதவியாளர் உள்ளிட்ட பணியிடங்களை நேரடியாக நிரப்ப விண்ணப்பங்கள் ஆன்லைனில் பெறப்பட்டன. ஆனால் எந்த அறிவிப்பிலும் வயது வரம்பு தளர்வு அறிவிக்கப்படவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட பட்டதாரி இளைஞர்கள் சென்னை மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தை அணுகி வருகின்றனர். இதேபோல் சுகாதாரத்துறையின் பார்மசிஸ்ட் பதவிற்கு வயது வரம்பில் தளர்வு கேட்டு சென்னை மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதில் பல ஆண்டுகளாக புதுச்சேரியில் அரசு வேலைவாய்ப்பு இல்லாத நிலையில் ஒருமுறை வாய்ப்பாக வயது தளர்வு தர வேண்டும். ஆன்லைனில் மட்டுமல்லாமல் நேரடியாக விண்ணப்பத்தை பெற்று எங்களை நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வினை அனுமதிக்க வேண்டுமென மனுவில் கோரிக்கை வைத்திருந்தனர். இவ்வழக்கு கடந்த ஒன்றாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் மறுத்துவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை ஐகோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கு நீதிபதிகள் ரமேஷ் மற்றும் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு வந்தது. மனுதாரர்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஞானசேகரன் ஆஜரானார். அப்பொழுது கடந்த பத்து ஆண்டுகளாக அரசு பணிக்கு நேரடி நியமனம் நடத்தப்படாத நிலையில் இவர்களுடைய கோரிக்கையை ஏன் பரிசீலனை செய்யக்கூடாது, இந்த மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அரசு வழக்கறிஞர் அந்த மனுக்கள் மீது நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் இந்த மனுக்களை தள்ளுபடி செய்துள்ள சூழ்நிலையில் எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என தெரிவித்தனர். அதை கேட்ட நீதிபதிகள் மனுதாரர்களின் கோரிக்கை இரண்டு வாரத்திற்குள் கவர்னர் பரிசீலனை செய்து உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டுமென உத்தரவிட்டு வழக்கை வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஒத்திவைத்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் முதலமைச்சர் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவித்தது போல் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி நீக்கப்பட்ட ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பணியில் அமர்த்தப்பட்ட சுமார் இரண்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி இரண்டு ஊழியர்களை சட்டமன்ற பொதுத் தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் துறை அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி அரசு பணியமர்த்தப்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்தது. அன்று முதல் கடந்த பத்து ஆண்டுகளாக தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் பணிநீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி பொதுப்பணித்துறையில் பணிநீக்கம் செய்யப்பட்டு சம்பளம் பெற்ற அனைத்து ஊழியர்களுக்கும் மீண்டும் வேலை வழங்கி மாத சம்பளமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தார். ஆனால் இதுவரை அவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் மறைமலை அடிகள் சாலையில் உள்ள சுதேசி பஞ்சாலை அருகே நூறுக்கும் மேற்பட்ட பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் கையில் பதாகைகளுடன் இன்று காலை பதினோரு மணி முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆண்டியார்பாளையம், நோனாங்குப்பம் ஆகிய கிராம பஞ்சாயத்துகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் நடைபெறும் வளர்ச்சிப் பணிகளை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். புதுவை அரசு அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் ஆண்டியார்பாளையம் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பெட்ரோல் பங்க் முதல் ஒப்பனாறு வரை உள்ள அல்லிக்குட்டை வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்துதல் பணியினையும், நோனாங்குப்பம் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட டோல்கேட் அரவிந்த் நகர் முதல் சுண்ணாம்பு ஆறு வரை உள்ள செங்காட்டு வாய்க்கால்களை தூர்வாரி ஆழப்படுத்துதல் ஆகிய பணிகளுக்காக ரூபாய் பதிமூன்று லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மேலும் அப்பகுதியில் வேலை தொடங்கிட முடிவு செய்யப்பட்டு அதனுடைய தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் கணேசன் மற்றும் திட்ட ஊழியர்கள் ஆறுமுகம், கனகராஜ் மற்றும் ஊர் பெரியவர்கள், அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
குரு பூர்ணிமாவை முன்னிட்டு புதுச்சேரியில் அமைந்துள்ள யோகமாயா லலிதாம்பிகை கோவிலில் சகஸ்ரநாமம் பாராயணம் பாடப்பட்டு அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. புதுச்சேரி குருவாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த கோவிலில் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. தொடர்ந்து சகஸ்ரநாமம் பாராயணம் பாடப்பட்ட அம்மனுக்கு பச்சை பட்டுடுத்தி எலுமிச்சை பழம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட லலிதாம்பிகை அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
புதுச்சேரியில் விபத்தில் உயிரிழந்த இரண்டு பள்ளி மாணவர்களுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாய் என நாற்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென முன்னாள் எம் எல் ஏ கார்த்திகேயன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அடுத்த தொண்டமானத்தம் கிராமத்தை சேர்ந்தவர் நடன சபாபதி. இவர் நேற்று முன்தினம் தனது மகன்களான ஜீவா மற்றும் துவாரகேஷ் ஆகிய இருவரையும் தனது இருசக்கர வாகனத்தில் அழைத்து கொண்டு முத்திரையர் பாளையத்தில் உள்ள தனியார் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஊசுட்டேரி அருகே சென்றபோது பின்னால் வந்த டிப்பர் லாரி மோதியதில் சம்பவ இடத்திலேயே இரண்டு மாணவர்களும் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த நடன சபாபதி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் உயிரிழந்த இரண்டு மாணவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு புதுச்சேரி பத்துக்கண்ணு சந்திப்பில் நடைபெற்றது. இதில் முன்னாள் எம் எல் ஏ கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பள்ளி மாணவர்கள் உருவப்படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் எம் எல் ஏ கார்த்திகேயன், வழுதாவூர், சேதிராப்பட்டு, ஊசுடு, பத்துக்கண்ணு உள்ளிட்ட சாலைகளில் கனரக வாகனங்கள் அதிக அளவில் செல்வதால் விபத்து ஏற்படுகிறது. காலை நேரத்தில் போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டுமென வலியுறுத்திய அவர், காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையும் மாலையில் நான்கு மணி முதல் ஆறு மணி வரை கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்க வேண்டும் என்றும், உயிரிழந்த இரண்டு பள்ளி மாணவர்களுக்கு இரங்கல் கூட தெரிவிக்காதது கண்டிக்கத்தக்கது. உயிரிழந்த இரண்டு பள்ளி மாணவர்களுக்கும் தலா இருபது லட்சம் என நாற்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இந்த போக்குவரத்து துறையும் காவல்துறையும் காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் இங்கே வந்து ஒரு பாதுகாப்பை தரணும். அந்த வண்டிகள் வந்து பதினோரு மணிக்கு மேலே தான் செல்லணுன்றதை இந்த நாங்கள் தொகுதி சார்பாக நாங்கள் இந்த காவல்துறையும் இந்த காவல்துறை அதிகாரி மேலேயும் இந்த உள்துறை அமைச்சரையும் கேட்டுக்கொள்கிறோம், முதல்வரையும் கேட்டுக்கொள்கிறோம். மிக சீக்கிரம் இந்த நிவாரணம் அந்த இந்த குழந்தைகளுக்கும் நிவாரணம் அளிக்க வேண்டும். மேலும் அந்த அவங்களுக்கு வீட்டில் சென்று அவங்களுக்கு ஆறுதலை தர வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறேன். காலையில் வந்து ஆறு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், சாயந்தரம் வந்து நாலரைலேருந்து ஏழு ஆறு மணி வரைக்கும், ஆறு மணிக்கு அதை தடுத்தா போதும். அதுக்கப்புறம் அதை கவனமாக செல்லணும். மக மிக வேகமாக செல்லக்கூடாத அறிவுறுத்தும். நிவாரணம் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து இருபது லட்சம், ஒரு அந்த பள்ளி மா மாணவருக்கு ஒரு ஒரு மாணவருக்கு இருபது லட்சம் கொடுக்கணும். அதுதான் சார்.
அப்பா வேற.
புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையில் காலியாக இருந்த ஏழு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் பணியிடங்கள் தகுதி அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் வழங்கினார். தேர்வு செய்யப்பட்ட ஏழு நபர்களும் தங்கள் குடும்பத்தினருடன் வந்திருந்து பணி நியமன ஆணைகளை பெற்றுக் கொண்டனர். அப்பொழுது உள்துறை மற்றும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வளர்ச்சி ஆணையர் மற்றும் அரசு செயலர் கிருஷ்ணமோகன், பள்ளிக்கல்வி இணை இயக்குநர் சிவகாமி, துணை இயக்குநர் வெர்பினா ஜெயராஜ் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அருணாபாரதி அவர்களின் பிறந்த நாளான இன்று புதுச்சேரி தமிழ் தேசிய அமைப்பு நிர்வாகிகள் அனைவரும் அருணாபாரதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இளம் வயதில் அறிவார்ந்த செயற்பாட்டாளராகவும் கர்நாடகத்தினை சேர்ந்த சக்தியின் சட்டவிரோத தமிழர் ஆன்மீக பகை செயல்களை கண்டறிந்து காட்டு வெளியில கடும் பயணம் மேற்கொண்டு அநீதிக்கு எதிராக போராடி வரும் சைவ நெறியாளர்கள், பழங்குடி உரிமையில் அக்கறை உள்ளவர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அனைவருக்கும் துணை நின்று வலிமை சேர்க்கும் வலுவான ஆதாரங்களோடு ஆவண தொகுப்பாக ஈஷாவின் மறுபக்கம் என்கின்ற நூலை எழுதி வெளியிட்டுள்ளார். புறக்கணிக்கப்படும் புதுச்சேரி நூலில் புதுச்சேரிக்கு தனிமாநில தகுதி பெறுவது தமிழர்களின் அரசியல் உரிமைக்கான முதல் படி என்கின்ற கட்டுரையும் எழுதியுள்ளார். புதுச்சேரிக்கு மாநிலத்திற்கு தகுதி தேவை ஏன் என்கின்ற நூலினையும் வெளியிட்டு புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களின் உரிமைகளுக்கான போராட்ட களத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு சமரசம் இல்லாமல் போராடி வரும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அருணாபாரதி அவர்களின் நாற்பதாவது பிறந்த நாளில் தமிழ் தேசிய அமைப்பு நிர்வாகிகள் தமிழர்களம் கோ அழகர், புதுவை எழுத்தாளர் சங்கம் புதுவை தமிழ் நெஞ்சன், புதுச்சேரி தமிழ் தேசிய பேரியக்கத்தின் மாநில செயலாளர் வேல்சாமி, நாம் தமிழர் ரமேஷ் அனைவரும் அருணாபாரதி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாகியுள்ள சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் ஆனி மாத புத்த பூர்ணிமா பௌர்ணமி விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியூன் வில்லியனூர் பத்துக்கண்ணு பிரதான சாலையில் கூடப்பாக்கம் பகுதியில் உலகிலேயே முதல் முதலாக திரு கைலாயத்தையே சிவபெருமான் சிறிய வடிவில் கைலாய லிங்கமாக உருவாக்கி அகத்திய மாமுனிவருக்கு வழங்கி அவரால் வணங்கப்பட்டு தொடர்ந்து சித்தர்களால் பூஜை செய்யப்பட்ட அருள்மிகு பாகம் பிரியாள் மலையரசி உடனுறை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் அமர் சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் ஆனி மாத புத்த பூர்ணமி பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலையிலிருந்து திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சியும் பூஜையும் நடைபெற்றது. மதியம் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் ஆகம விதிப்படி அம்மையப்பர் கலச வழிபாடு நடத்தி சிவாச்சாரியர்கள் சின்ன கைலாயத்திற்கு திருக்குட புனித நன்னீராட்டு செய்தனர். தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் திருக்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்த நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சாமி சிவனாச்சாரியார், ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்று கூறினர். பாஜக மாநில தலைவராக பதவியேற்ற ராமலிங்கத்தை முதலியார்பேட்டை தொகுதி பாஜக பிரமுகர் சின்னத்தம்பி என்கிற நடராஜன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதி மக்களுடன் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி பாஜக மாநில தலைவராக ராமலிங்கம் கடந்த வாரம் பொறுப்பேற்றார். அவருக்கு பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாஜக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து ராமலிங்கத்தை முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பாஜக பிரமுகர் சின்னத்தம்பி என்கின்ற நடராஜன் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட தொகுதி மக்களுடன் அவரது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
இதில் அனிதா நகர் சக்திவேல், சக்திவேல், முரளி, ராஜ் மற்றும் மகளிரணி மாநில தலைவி ஜெயந்தி சர்மா, மாநில துணைத் தலைவி ராஜேஸ்வரி மற்றும் சந்திரா, கண்ணகி, அமுதா உள்பட பலர் உடனிருந்தனர். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் அழகுமுத்துக்கோன் இருநூற்று அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு ஜிப்மர் முகப்பு வாயில் தமிழ்நாடு யாதவ மகாசபை புதுச்சேரி மாநிலம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் அழகுமுத்துக்கோன் இருநூற்று அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு தமிழ்நாடு யாதவ மகாசபை புதுச்சேரி மாநிலம் சார்பாக ஜிப்மர் முகப்பு வாயிலில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக மாவீரன் அழகுமுத்துக்கோன் குருபூஜையினை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. விழாவிற்கு தமிழ்நாடு யாதவ மகாசபை புதுச்சேரி மாநில தலைவர் கணேசன் யாதவர் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் சடகோபன், பொருளாளர் ராஜசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நிர்வாகிகள், துணைத் தலைவர்கள் ரங்கநாதன், அருள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ராஜமாணிக்கம், இளைஞரணி அருண், ஊசுடு தொகுதி செயலாளர் செல்வகுமார், நிர்வாகிகள் பலராமன், பச்சையப்பன், தனசேகரன் உள்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பாரதிதாசன் அரசு பெண்கள் கல்லூரியில் உள்ள மாணவிகளுக்காக ஆரோக்கியம் மற்றும் நலன் கழகத்தின் மூலம் நடைபெற்ற பல் பராமரிப்பு முகாமில் Rotary Club of Puducherry Central மற்றும் Smile and Glow Dental Clinic இணைந்து நடத்தினர். இரண்டாவது நாளான இம்முகாம் நல்லெண்ணம், சிறப்பான ஒத்துழைப்பு மற்றும் பொது சேவையை மையமாக கொண்டு மிகவும் வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த முகாம் பாரதிதாசன் அரசு பெண்கள் கல்லூரியின் ஆரோக்கியம் மற்றும் நலன் கழகம், Rotary Club of Puducherry Central மற்றும் Smile and Glow Dental Clinic ஆகியவற்றில் இணைந்த முயற்சியாக டாக்டர் பிரசன்னா மற்றும் டாக்டர் சுருதியின் தலைமையில் நடைபெற்றது. டாக்டர் பிரசன்னா வழங்கிய ஒரு சிறப்பு பல் பராமரிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாணவிகளுக்கு சிறந்த அனுபவமாக அமைந்தது. இதில் தினசரி பல் பராமரிப்பு, பொதுவான வாய் மூல நோய்கள் மற்றும் தடுப்பு செயற்பாடுகள் குறித்த விளக்கங்கள் வழங்கப்பட்டன. மீண்டும் முக்கிய செய்திகள். முதல்வரின் ராஜினாமா நாடகம் பாஜகவிடம் எடுபடவில்லை. ராஜினாமா செய்தால் அவர் சிறை செல்வது உறுதி. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. அரசு பணிக்கான வயது தளர்வு தொடர்பான வழக்கு துணைநிலை ஆளுநருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு.
பணி நீக்கப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். சட்டமன்றத்தில் அறிவித்தபடி பணி வழங்க வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.